இந்த வீடியோவில் நம்ம ஜவ்வரிசி லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் ட்ரை பண்ணலாம். இல்லை வீட்டுக்கு யாராவது வந்திருக்காங்க டக்குன்னு ஒரு ஸ்வீட் செய்யணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஜவ்வரிசியை ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். அது பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஊறி வரணும். ஒரு முடி தேங்காய் நீங்கள் வந்து திருவி வச்சுக்கலாம். நமக்கு வந்து கரக் கரக்குன்னு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நான் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ஏலக்காய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் ஏலக்காய் தூள் வேணுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிக்கிட்டால் கூட டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். ஸோ அதை வந்து நல்லா பெனஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா பெனையணும். பெனையும் போதே பார்த்திங்கன்னா அது பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து நல்லா ரவுண்டாக உருண்டை பிடிச்சிட்டு அதை வந்து நல்லா ஃப்ளாட்டாக வந்து தட்டி எடுத்துக்கோங்க. நான் தட்டியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா தட்டினதுக்கப்புறமா நம்ம அந்த தேங்காய் துருவல் மிக்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா ஊறி இருக்கும். ஸோ அதை வந்து இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு நடுவில் வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ரவுண்டாக வந்து உருண்டை பிடிச்சிக்கணும். அது வந்து கேப்பே வந்து இருக்கக்கூடாது. நல்லா பால் லைக் அப்படி பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து உடையாமல் வரும். ஸோ இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கோங்க. அது நல்லா கொதித்து வரணும். இட்லி மாதிரி நம்ம ஆவியில் தான் அது வேக வைக்க போகிறோம். ஸோ கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம உருண்டெல்லாம் பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உருண்டை வந்து நீங்கள் இட்லி தட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் அந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சிங்கனாவே போதும், நல்லா வெந்துடும். அந்த கேப்பில் நம்ம வந்து சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பாவு கன்சிஸ்டன்சி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நார்மலாக சுகர் வந்து மெல்ட் ஆனால் போதும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா வந்து கரைச்சிக்கோங்க. நல்லா பாருங்கள், இப்போ வந்து சுகர் சிரப் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச ஜவ்வரிசி உருண்டையுமே ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்ணாடி பதம் மாதிரி இருக்கு இல்லையா, அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அப்பப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைனா அது வந்து அடியில் அப்படியே நல்லா ஒட்டிக்கும். ஸோ அப்பப்போ மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வந்து வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா சுகர் சிரப்பில் வந்து ஊறட்டும். அப்பப்போ நடுவில் நடுவில் திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் திருப்பி விட மறந்துட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். ஸோ இந்த இதை வந்து மறந்துடாதீங்க. அவ்வளோதான், நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. அந்த சர்க்கரை பாகில் பாருங்கள் அது எவ்வளோ நல்லா ஊறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதான், நீங்கள் வந்து சர்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு மேலே நீங்கள் வந்து நட்ஸை கூட நல்லா கிரேட் பண்ணி போட்டுக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் பேபிக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அந்த உள்ளே இருக்கிற அந்த தேங்காய் துருவல் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. சக் சுகர் சிரப்போடு நீங்கள் வந்து சர்வ் பண்ணாதான் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Do subscribe for more videos. Thanks for வாட்சிங்.